கர்த்தர் சொல்றாரு, கவலைகளை எல்லாம் அவர் மாற்றுகிற தேவன். வேதனையோட வந்திருக்கீங்க, வேதனையை கர்த்தர் மாற்றுகிற தேவன். வசனத்தை வாசிப்போம். 1 பேதுரு 5 அதிகாரம் 7ஆம் வசனம். 1 பேதுரு.
அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள்.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த உயிர்த்தெழுந்த கால வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். எங்களோட பிள்ளைகள் கவலையோடும் பாரத்தோடும் வேதனையோடும் வந்திருக்கப்பா. போகும்போது உங்களோட வசனத்தை கேட்டு தைரியப்பட்டு கர்த்தர் என்னை நடத்துவார் அந்த விசுவாசத்தோட எங்க பிள்ளைகள் போகும்படி உதவி செய்யும். இந்த வசனத்தை ஆசீர்வதித்து தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். 1 பேதுரு 5 அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் இந்த கால வேளையில கவலையோடு பாரத்தோடு வேதனையோடு நீங்க வந்திருக்கிறீங்க. என்ன உங்களுக்கு தெரியும் என்னென்ன கவலையா இருக்குன்னு. பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டலையே, எத்தனையோ பேருக்கு ரிசல்ட் வரல, பிள்ளைகளுக்கு எப்படி பாஸ் பண்ணுவாங்களா இல்லையான்னு எல்லா கவலைகளும் கர்த்தர் மேல். நம்மளும் ஆண்டவரை தேடி வந்திருக்கிறோம். இதுவரைக்கும் கர்த்தர் நம்மை வெட்கப்படுத்துறது இல்லை. நம்ம கேட்ட எல்லா கேள்விக்கும் ஒருவேளை லேட்டாக கூட பதில் தருவார். ஆனா அவர் நம்மளை ஒருபோதும் வெட்கப்படுத்துற தேவன் அல்ல. இதுவரைக்கும் நம்மோடு கூட இருந்தார். எங்களோட வாழ்க்கையிலும் கர்த்தர் கூட இருந்தார். ஆனபடினால் அவர் சொல்றார், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல வைத்து விடுங்க. கவலையோட வந்திருக்கிறீங்க, வேதனையோட வந்திருக்கீங்க. கர்த்தர் சொன்னார், இந்த நாள்ல நான் எத்தனையோ மெசேஜ் எடுத்து வச்சேன், ஆனாலும் கர்த்தர் சொன்னார், என் பிள்ளைகள் துக்கத்தோட வந்திருக்கு, வேதனையோட வந்திருக்கு, பாரத்தோட வந்திருக்கு. அவங்க போகும்போது தைரியமா போகணும். வசனத்தை கேட்டு தைரியமா கர்த்தர் என்ன நடத்துவார், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் அந்த விசுவாசத்தோட எங்களோட பிள்ளைகளை கடந்து போகணும்னு ஜெபிச்சுட்டு வந்தோம். ஆனபடினால் இந்த வசனத்தின் மூலமாக அவர் உங்களை விசாரிக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் உங்களை விசாரிக்கிறார். காலையில் எழும்பும் போதே கர்த்தருக்கு தெரியும் இன்னைக்கு என்ன தேவை இருக்குன்னு அவருக்கு தெரியும். ஆனபடினால் அவர் உங்களுக்காக நைட்டே கவலைப்படுகிற தேவன். என் பிள்ளை இன்னைக்கு என்ன ஆகாரத்தை சாப்பிடணும், என்னென்ன பண தேவைகள் இருக்குது, எங்கெல்லாம் போகணும், எல்லாம் அவருக்கு தெரியும். ஆனபடினால நம்ம ஒரு கால்குலேஷன் எடுக்க வேணாம், கர்த்தருக்கு தெரியும். நம்ம கணக்குகள் எல்லாம் அவரு கையில் இருக்குது. நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாலே நைட்டே அவர் நமக்காக கவலைப்படுகிற தேவன். ஆனபடினால நீங்க விசுவாசத்தோட போங்க, கர்த்தர் உங்களோட காரியங்களை நிறைவேற்றி கொடுக்க வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னொரு வசனத்தை வாசிப்போம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
பிலிப்பியர். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்த. தேவனுக்கு தெரியும் நம்மளோட தேவைகள் எல்லாம் அவருக்கு தெரியும். ஆண்டவரே, இந்த பொருள் எனக்கு கொடுத்தீரே, அதுக்காக ஸ்தோத்திரம். கிடைக்கிறதுக்கு முன்னதாகவே கர்த்தர் கொடுத்துட்டாருன்னு விசுவாசத்தோட ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தர் அந்த பொருட்களை கண்டிப்பா உங்களுக்கு தருவார். பணம் தேவையா இருக்குதா? ஆண்டவரே, ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் தேவையா இருக்குது, காலேஜ் சேர்ந்ததுக்கு பணம் தேவையா இருக்குது. ஆண்டவரே, எந்த மனிதனிடத்திலும் நாம் போய் உதவி கேட்க முடியாது. கர்த்தர் நமக்காக விசாரப்படுகிற தேவன். நீங்க ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்க விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அவருக்கு தெரியும் இந்த வாரத்துல நீங்க என்னென்ன சந்திக்க வேண்டியது இருக்குது அவருக்கு தெரியும். நம்ம நினைக்கிறதுக்கு முன்னதாகவே அவர் நமக்காக கவலைப்படுகிற தேவன். ஆனபடினால நீங்க துக்கத்தோட வந்திருக்கிறீங்க, கவலையோட வந்திருக்கிறீங்க, மனபாரத்தோட வந்திருக்கிறீங்க, வேதனையோட வந்திருக்கிறீங்க. உங்க துக்கத்தை கர்த்தரிடத்துல சொல்லுங்க. உங்களுக்காக அவர் எல்லாவற்றையும் செய்கிற தேவனாயிருக்கிறார். அது மட்டுமல்ல, சரீரத்துக்காக நம்ம கவலைப்படக்கூடாதா? ஐயோ என் சரீரம் இப்படி இருக்குதே, நான் அது கவலை பண்ண, என் கவலை மெலிஞ்சு போயிடுச்சே, இல்ல என் சரீரம் இப்படி இருக்குதே, நான் ஒன்றும் செய்ய முடியல, நம்ம கவலைப்படக்கூடாதா? கர்த்தர் நமக்காக கவலைப்படுகிற தேவனா இருக்கிறார். மத்தேயு 6:25 வசனத்தை வாசிப்போம்.
கவலைப்படுகிறதுனாலே உங்களில் எவன் தன்
மத்தேயு 6:25.
ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா?
இந்த நாளில நீங்க என்ன சாப்பிடணும்னு கர்த்தருக்கு தெரியும். கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி தர்ற தேவன். நைட்டே அவர் நமக்காக கவலைப்படுகிறாரா? என் பிள்ளை இன்னைக்கு என்ன ஆகாரத்தை சாப்பிடணும், அது வந்து கர்த்தர் நீங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னதாகவே உங்களுக்காக அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அவர் ஆயத்தம் பண்ணி வைக்கிறதே கண்கள் கண்டதில்லை, காதுகள். வசனத்தை வாசிங்கம்மா. 1 கொரிந்தியர், அது ஒரு மனுஷன் இருதயத்தில் தோன்றிட்டு 1 கொரிந்தியர்
1 கொரிந்தியர் 2:9.
வாசிங்க.
எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.
எழுதியிருக்கிறபடி தேவன் நம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் நினைக்கிறதுக்கு முன்னதாகவே கர்த்தர் நமக்காக கவலைப்படாதீங்க.
ஆயத்தம் பண்ணி தோன்றவும் இல்லை.
இன்னைக்கு என்ன சாப்பிடணும், ஒருவேளை பாருங்க, திடீர்னு பாருங்க, நம்ம போறதுக்கு முன்னாலே கர்த்தர் நமக்கு ஆயத்தம் பண்ணி வைப்பார். எத்தனையோ நாட்கள் அப்படிதான் கர்த்தர் என்னைய கூட வழி நடத்துறார். அதே போல கர்த்தர் இந்த பட்சிகள் எல்லாம் இருக்கு, காதுகள் இருக்குது, அவங்க சேர்த்தா வைக்கிறாங்க, இன்னைக்கு சமைச்சா வச்சுட்டு வராங்க, அவங்களை ஒவ்வொரு நாளும் ஆகாயத்து பட்சிகளை பாருங்க, அவங்க அறுக்கிறது இல்ல, சமைக்கிறது இல்ல, ஒண்ணும் செய்யல, அவங்களே கர்த்தர் போஷிக்கிறார். அவைகளே போஷிக்கிற தேவன் நம்மளை ஆண்டவர்கிட்ட கேட்டு ஆண்டவர் பிள்ளைகளா நம்ம இருந்தா கர்த்தர் நம்மளை விடுவாரா? ஒருபோதும் கர்த்தர் நம்மளை விடுகிற தேவன் அல்ல. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றார்? ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் சரீரமோ விசேஷம். கர்த்தர் நமக்காக கவலைப்படுகிறார். ஒவ்வொரு நாளும் நம்மளை ஆண்டவரை என்னைக்கு தேடி வந்தனோ அன்றையிலிருந்து இதுவரைக்கும் கர்த்தர் நமக்கு போதுமானவராயிருந்தார். கர்த்தர் நம்மளை போஷிக்கிறார், நம்முடைய தேவைகளை அறிந்து நம்மளை நடத்துகிறார். அல்லேலூயா. அது மட்டுமல்ல, ஆண்டவர் என்ன சொல்றாரு? உங்களை போஷிப்பிக்கிற தேவன். ஐயோ, ஆகாரத்துக்கு வழி இல்லையே, சாப்பாடு இல்லையே, அரிசி இல்லையே, நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவர் போன வாரமே சொன்னாரு, உங்க பானையில மாவு குறையாதபடி, கலசத்தில் எண்ணெய் குறையாதபடி இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட உங்களை போஷிப்பிக்கிற தேவன். அதுக்காக நான் நாட்கள்ல நீ கர்த்தரோட சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என் கவலைகள் எல்லாம் உமக்கு தெரியும்ப்பா, இந்த பாரங்களை எல்லாம் நான் உம்மிடத்துல இறக்கி வைக்கிறோம் அப்பா, எனக்கு நீ இந்த விடுதலை தருவன்னு சொல்லும் போது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். அது மட்டுமல்ல, முதலாவது வந்து சரீரத்துக்காக நம்ம கவலைப்படக்கூடாதா? அடுத்தது நாளைக்காக நீங்க கவலைப்படக்கூடாதா? நாளைக்கு எனக்கு வேணுமே, நாளைக்கு வீட்டுக்குள்ள ஒண்ணுமே இல்லையே. அந்த வசனத்தை வாசிப்போம். மத்தேயு 6:34.
ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும்.
நாளைக்காக நீங்க கவலையே பட வேண்டாம். நீங்க என்னைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீங்களோ, இயேசுவின் பிள்ளையா மாறிட்டீங்களோ, அவர் நமக்காக கவலைப்படுகிறது. என் புள்ள நாளைக்கு ஆகாரத்தை வேணுமே, அது பணம் கட்ட தேவை இருக்குதே, பாவம் எவ்வளவு வாகனங்கள் இல்லையே, சிலவங்களுக்கு வீடு இல்லை, சொந்தமான வீடு இல்லை, எல்லாம் கர்த்தருக்கு தெரியும். நம்ம சொல்றதெல்லாம் அவர் கேட்டுக்கொண்டே இருக்க. நம்ம கடிக்கிற கண்ணீர் எல்லாம் அவரோட துருத்தியில சேர்த்து வச்சிருக்கிறார். அது கண்டிப்பா ஒரு நாள் கர்த்தரது கைவிடுகிற தேவன் அல்ல, அந்த கண்ணீருக்கெல்லாம் பலனளிக்கிற தேவன். அதுபடி நான் இந்த ரெண்டாவது காரியம், நாளைக்காக நீங்க கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களை நடத்துவார். நீங்க ஆண்டவரோட பிள்ளை, அவருக்கு தெரியும் உன்னை எப்படி நடத்தணும், எப்படி போஷிக்கணும். ஐயோ பிள்ளைகள் எல்லாம் இருக்குதே, வீட்டுக்குள்ள சாப்பாடுக்கு வழி இல்லையே, நாளைக்கு இவ்வளவு பணம் தேவை இருக்கு, ஃபீஸ் கட்ட தேவை இருக்குதே, துணி வாங்கணுமே, யூனிஃபார்ம் எல்லாம் வாங்கணுமே, காலேஜ் சேர்க்கணுமே, நீ கவலைப்படாதீங்க. அவர் உங்களுக்காக கவலைப்படுகிற தேவன். நேற்றுக்கே அவர் கவலைப்பட்டுட்டார். உங்களுக்கு என்னைக்கு அந்த தேவை இருக்குதோ அன்னைக்கு கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு நிச்சயமாகவே முடியும். நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தரை நம்பி நீ வந்திருக்கிற, கர்த்தர் ஒருபோதும் உன்னை கைவிடுகிற தேவன் அல்ல. இதுவரைக்கும் நடத்தின தேவன் இனிமேலும் உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்துகிற தேவனா. நாளைக்காக நீங்க கவலையே படாதீங்க, கர்த்தர் உங்களுக்காக கவலைப்படுகிறார். அது மட்டுமல்ல, நீதிமொழிகள் 27 அதிகாரம் முதல் வசனத்தை வாசிங்க.
நீதிமொழிகள் 27:1.
நாளைய தினத்தை குறித்து பெருமை பாராட்டாதே, ஒரு நாள் பிறப்பதை அறியாயே.
நாளை பற்றி ஐயோ நாளைக்கு வருதே அதை பற்றி நம்ம பெருமை பண்ணக்கூடாது. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மளை நடத்திக்கிட்டே இருக்கிறார். நாளைக்கு இந்த காரியம் இருக்குதே, ஐயோ அந்த நாள்ல தேவை இருக்குதே, நம்ம அதை பற்றி பெருமை பாராட்ட வேண்டாம். கர்த்தரோட கரத்துக்குள்ள நம்ம இருக்கிறோம். ஆனபடினால் ஒவ்வொரு நாளே கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து தருவார். உன் தேவைகளை சந்திக்கிற தேவனா இருக்கிறார். உனக்கு சுகபலன் ஆரோக்கியத்தை தருகிற தேவனா இருக்கிறார். இந்த மாதத்தில் இந்த வாரத்தில் உள்ள பிரச்சனைகளை கர்த்தருக்கு தெரியும். எனக்கு தெரியும், ஒரு புள்ள சொன்னாங்க நேற்று கூட என்கிட்ட, இந்த பணம் கெட்டு இல்ல, அது கெட்டுன பிறகுதான் ரிசல்ட் போடுவாங்க. அதே போல கர்த்தருக்கு தெரியும், பிள்ளைகளோட தேவைகளை அவருக்கு தெரியும். அவர் இப்படியான வழிகளை திறந்து உங்களுக்கு உதவி செய்கிறவராயிருக்கிறார். அது மட்டுமல்ல, யாக்கோபு 4 அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிங்க. யாக்கோபு 4:14.
நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே. உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது? கொஞ்ச காலம் தோன்றி பின்பு தோன்றாமற் போகிற புகையை போல் இருக்கிறதே.
நாளைய பற்றி நம்ம நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும்? ஒரு கேரண்டி இல்லை. நானே இருக்குது இப்ப சாயந்தரம் போற பிரயாணத்துல என்ன நடக்கும் நடக்குது எல்லாருடைய காரியம். நாளைக்கு என்ன நடக்கும் நமக்கு நிச்சயமே இல்லை. மரண நாள் மட்டும் கர்த்தர் சொல்லில்ல, மீதி எல்லாம் சொல்லி இருக்கிறார் ஆண்டவர். என்ன நடக்கும், எது நடக்கும், எங்க எங்கெல்லாம் போய் கேட்டுட்டு வராங்க. ஆனா நம்ம என்னைக்கு மரிக்கும்னு கர்த்தர் ஒரு நாளும் சொல்லல. அது அவரோட கரத்தில் இருக்குது. அவர் தான் நம்மளை நடத்துகிற தேவன். நம்மளோட வழிகளெல்லாம் அவரோட கையில் இருக்கு. அவரோட நம்ம கதிகள் காலகதிகள் எல்லாம் அவரோட கையில் இருக்கு. அவர் நம்மளை நடத்துவார். ஆனபடினால நாளைக்கு என்ன நடக்கும்னு ஒருத்தருக்கும் தெரியாது, ஒரு விஞ்ஞானிக்கும் சொல்ல முடியாது. கர்த்தருக்கு ஒருவருக்கு தான் தெரியும். ஆனபடினால நம்ம ஆண்டவரை நம்பி இருக்கிறோம். கர்த்தர் நமக்கு நன்மையாகவே செய்வார். தேவன் ஒருபோதும் தீன்மை செய்கிற தேவனே அல்ல, அவர் எல்லாவற்றையும் நன்மையாக செய்வார். கர்த்தர் நம்ம நினைக்கிறோம், என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல, என் வழிகள் உன் வழிகள். கர்த்தரோட வழியில தான் நம்ம நடப்போம். நமக்கு என்ன நடக்குதுன்னு ஆண்டவர். ஆனா நம்ம ஆண்டவர் கரத்திலே நம்ம முற்றுமாய் ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நம்மளை நடத்துறவராயிருக்கிறார். நம்ம போகையும் வரத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். முதலாவது சரீரத்துக்காக நீங்க கவலைப்படக்கூடாது, நாளைக்காக நீங்க கவலைப்படக்கூடாது. மூன்றாவது உலக கவலை உங்களுக்கு இருக்கக்கூடாதா? வசனத்தை வாசிங்க, மத்தேயு 13:22. உலக கவலை நமக்கு இருக்கக்கூடாதா? மத்தேயு 13:22.
முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவராய் இருந்தும் உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதுனால் அவனும் பலனற்று போவான்.
உலக கவலை, கவலை வந்துட்டேன்னா நமக்கு ஒண்ணும் தெரியாது. முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன்.
முள்ளுள்ள இடங்கள்ல விதைச்சானா முள்ளு அதை நெருங்கி வளர்ந்து வரும். ஆனா அதே போல நம்ம கஷ்டத்தின் மத்தியில சோதனையின் மத்தியில கூட கர்த்தர் நம்மளை நடத்துகிறவராய் நம்ம ஆண்டவரையே நம்பி இருக்கிறோம். உலக கவலை, பல உலக கவலை. இப்ப நம்ம ஜனங்களுக்கு கவலை தான். கர்த்தர் எங்கிட்ட சொன்னாரு, எங்களோட ஜனங்கள் எல்லாம் கவலையில் இருக்கிறாங்க, அந்த ஜனங்களை தைரியப்படுத்து, கர்த்தர் அவங்களோடு கூட இருப்பார். முள்ளுள்ள இடத்துல விழுக்கிற அந்த விதை வளர்ந்து எவ்வளோ கஷ்டம். அந்த இடுக்கத்தின் மத்தியில முள்ளுகளின் மத்தியில குத்தும், முள்ளெல்லாம் குத்தும். அதை நம்ம போய் பிச்சை போனா முள்ளு நம்மளை குத்தும். அப்படிப்பட்ட கஷ்டத்தின் மத்தியில அப்படிப்பட்டதான மனிதர்ல இடையில நம்ம இருக்கிறோம். நல்லா பேசுறவங்க போல இருக்கும், ஆனா குத்துற மாதிரி உள்ளுக்குள்ள போய் குத்தும். அந்த வார்த்தைகள் எல்லாம் நம்ம உள்ளுக்குள்ள காயப்படுத்துறதா இருக்கும். அப்படிப்பட்ட ஜனங்களை பற்றி கர்த்தர் சொல்றான். அப்படின்னால என்ன பண்ணுவாங்களா? முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாயிருந்தும் உலக கவலை ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதுனால அவனும் பலனற்று போவான். ஆனபடியால் அப்படிப்பட்ட கவலை நமக்கு வேண்டாம். மற்றவங்க சொல்றதெல்லாம் நம்மளோட காதில் எடுக்கக்கூடாது. எந்த காரியமே என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். எல்லாம் எவ்வளோ பேசுறாங்க, எனக்கு பேசுறாங்க தெரியாதா இருக்குது, எல்லாம் தெரியும். நான் எந்த கவலையும் எடுக்கிறது இல்லை. இது வரைக்கும் அந்த கவலைகள் எல்லாம் இருந்தா என்ன பண்ண, இருக்கிற டென்ஷனா இன்னும் கொஞ்சம் கூடி போயிடும். அவங்க என்ன பேசுறாங்கன்னு யாருக்கு தெரியும்? இந்த பரிசுத்தவான்களும் தெரியும், விசுவாசிகள். யாருப்படினாலும் யாரு பேச்சே கேட்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம மற்றவங்களை பற்றி பேசக்கூடாது. கர்த்தர் நம்மளை நியாய தீர்ப்பு, நிசார வார்த்தைக்கு நியாய தீர்ப்பினால கணக்கு கொடுக்கணும். யாரைய பற்றி வேண்டாம். நம்மட குற்றமே பெரிய குற்றமா இருக்கு. ஆண்டவர் முன்னால நம்மளே கர்த்தர் உயிரோட வச்சிருக்கிறாங்களே, இதுவரைக்கும் வைத்திருக்கிறாங்களே, அதுக்கு நன்றி சொல்லுவோம். ஆனபடினால் உலக கவலை நமக்கு வேண்டாம். உலக கவலை எல்லாவற்றையும் மறந்து விட்டு தேவனுக்காக இந்த நாட்கள் ஜீவிக்கிறவங்களாக கர்த்தர் மாற்றுவோம். அது மட்டுமல்ல, லூக்கா 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிப்போம். லூக்கா 8:14.
முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்கிறவர்களாய் இருக்கிறார்கள். கேட்டவுடனே போய் பிரபஞ்சத்திற்குரிய கவலைகளினாலும் ஐஸ்வர்யத்தினாலும் சிற்றின்பங்களினாலும் நெருக்கப்பட்டு பலன் கொடாதிருக்கிறார்கள்.
நான் முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறாங்க. ஆனா அவன் வேதனை நிமித்தம் அவன் என்ன அதன்படி ஜீவிக்க முடியல. உலகத்துல என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சோதனை வந்தாலும் உலக கவலை அவனே மயக்கிக் கொண்டே இருக்கிறாங்க. ஆனபடினாலும் நம்ம உலக கவலை நமக்கு வேண்டாம். நம்ம கர்த்தரை நம்பி இந்த இடத்துல வந்திருக்கோம். அவரை நம்பினவன் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அல்லேலூயா. ஆனபடினால் உலக கவலையில நீங்க இருக்க வேண்டாம். ரோமர் 12ஆம் அதிகாரம் 1-2 வசனத்தை வாசிங்க. ரோமர் 12:1-2.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள்.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி. நம்மளோட சரீரங்களை தேவனுக்கு பிரியமாக நம்ம வைக்க வேண்டும். நம்ம பரிசுத்தமான இந்த சரீரம் கர்த்தர் நம்மளை ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்தாவி பெற்று தெய்வீக சுகம் வேறுபாட்டின் ஜீவ எல்லாம் பலவிதமான உபதேசத்தின் மத்தியில கர்த்தர் அந்த சரீரத்தை நம்ம தேவனுக்கு பிரியமாய் நீங்க நடந்து கொள்ளுங்க. கர்த்தருக்கு விருப்பமில்லாத எதுவுமே ஆண்டவரை தேடின பிறகு கர்த்தரோட பிள்ளையானதுக்கு அப்புறம் அவருக்கு பிரியமாக நம்ம நடந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனால மறுரூபமாக்குங்கள். கர்த்தர் இந்த நாட்கள்ல நம்மளை பரிசுத்தமாக நடத்த வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகளாக நம்மளை மாற்றி இருக்கிறார். ஆனபடினால் இந்த கவலைகள் எல்லாம் வந்து உலக கவலைகள் வந்து நம்மளை மயக்கக்கூடாது. ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக கர்த்தர் மாற்றுவார். முதலாவது வந்து சரீரத்துக்காக கவலைப்படக்கூடாது. ரெண்டாவது நாளைக்காக கவலைப்படக்கூடாது. மூன்றாவது உலக கவலை நமக்கு இருக்கக்கூடாது. நான்காவது அநேக காரியங்களை குறித்த கவலை. லூக்கா 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். லூக்கா 10:4, 41.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய்.
இப்ப நம்மளே மாதிரிதான் மார்த்தாள். இயேசு அங்க வீட்டுக்கு போனாங்க, மரியாளும் போய் அவரோடு கூட உட்கார்ந்துட்டாங்க. ஆனா மார்த்தாள் ஐயோ இது செய்யல அது செய்யல கவலையெல்லாம் சொல்லி இயேசு இடத்துல சொல்றான். நம்மளும் அதே மாதிரிதான் இந்த நாள் மார்த்தாளே போல நம்ம இருக்கிறோம். ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு? மார்த்தாளே போல நம்ம இருக்கக்கூடாது, மரியாதை போல இருக்கணும். இயேசுவை தேடும் போது கர்த்தர் எல்லாவற்றையும் கர்த்தர் நம்ம புலம்பக்கூடாது. அது இல்லையே இது இல்லையே அது இல்லை, கர்த்தரிடத்துல வைங்க. என்னென்ன வேணுமா நீங்க இந்த மாசத்துல பாருங்க, உங்களோட ஒரு லிஸ்ட் அப்படி எழுதி தேவ சமூகத்துல வைத்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களோட தேவைகள் அநேக காரியங்களை குறித்து நம்ம கவலைப்படுகிறவராக இருக்கிறோம். கர்த்தர் சொல்றாரு, கவலைகளை எல்லாம் என் மேல் வைத்து விடுங்க. மரியாளை போல நம்ம இருக்கணும், மார்த்தாளை போல இருக்கக்கூடாது. மார்த்தாள் என்ன பண்ணுவாங்க? அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறாள். இவளை போல நம்ம இருக்கக்கூடாது. மரியாளை போல தேவனுக்கு ஏற்றவளை நம்ம தேடுறவர்களாக இந்த நாட்கள் கர்த்தர் நம்மளை மாற்ற வேண்டும். ஆனபடினால் உலக கவலை நம்மளை நெருக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, அநேக காரியங்களை குறித்து ஐயோ நாளைக்கு என்ன பண்ண போறேனோ, என்ன செய்ய போறேனோ கவலை வேண்டாம். கர்த்தருக்கு தெரியும். அவருக்கு தெரியாம நம்ம தலையில ஒரு முடியோட கீழே விழாது. எல்லாம் அவருக்கு தெரியும். நீ ஆண்டவர் பிள்ளையாவா ஆயிட்டனே, அவருக்கு தெரியாதா உன்னை பற்றி? அப்ப உங்களோட பேரெல்லாம் ஒரு புஸ்தகத்தில் எழுதி வச்சிருக்கிறார். ஒவ்வொருத்தன பேரும் அவருக்கு தெரியும். நம்ம தூங்கும் போது கர்த்தர் நம்மளை பாதுகாக்கிறவர். எங்க போனாலும் பட்சி சுற்றி பறந்து காக்கிறது போல அவர் நம்மளை பாதுகாக்கிறவர். நம்ம என்ன காரியம் நினைக்கிறதுக்கு முன்னதாலே அவருக்கு தெரியும் இந்த பிள்ளைக்கு இந்த தேவை இருக்குது. ஆனபடினால் இந்த மாதம் நீ கவலைப்படாத, உன் தேவையெல்லாம் கர்த்தர் உனக்கு நிறைவேற்றி தருவார். அடுத்த ஒரு வசனத்தை வாசி. எதையே பேசுவோம் என்று கவலையா? என்னத்தை பேசணும்? ஒரு இடத்துல போறோம், உன்னை பிரசங்கம் பண்ண கூப்பிடுறோம், அங்க என்னத்தை பேசணும், என்னத்தை நீ கவலைப்படாத. நீ அங்க போய் நிற்கும் போது என்ன அதிகாரி கிட்ட பேசும், ஒரு அதிகாரி கிட்ட பேச போறீங்க, அங்க போய் உனக்கு என்ன பேசணும்னு சொன்னா கர்த்தர் அந்த இடத்துல உள்ள வாயில் கூட இது வருவார். பேச வேண்டியதே அந்த இடத்துல கர்த்தர் உனக்கு தருவார். லூக்கா 12ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிங்க. எதை பேசுவோம் என்று கவலையா? லூக்கா 12:11.
அன்றியும் ஜெப ஆலய தலைவர்களும் துரைத்தனத்தார்களும் அதிகாரம் உள்ளவர்களும் முன்பாக உங்களை கொண்டு போய் விடும்போது எப்படி என்னத்தை மறுதாரமாக சொல்லுவோம் என்றும் எதை பேசுவோம் என்றும் கவலைப்படாதிருங்கள்.
நம்ம போகும்போது நீங்க போறதுக்கு முன்னதாகவே உங்களுக்கு ஒரு தைரியத்தை கர்த்தர். அதிகாரிகளுக்கு முன்னால போறோம், அதிகாரி நம்மளை கூப்பிடுறாங்க, பயப்படாதீங்க, நீ ஆண்டவரோட பிள்ளை, எதையும் சகிக்கக்கூடியதானே, எதையும் எதிர்க்கக்கூடிய வல்லமை கர்த்தர் உனக்கு தந்திருக்கிறார். அந்த அதிகாரி கிட்ட போகும்போது அவங்களோட மனதை கர்த்தர் மாற்றுவார். உனக்கு என்ன உதவி கிடைக்கணுமோ அவங்க மூலமாகவே கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆனபடினால் அந்த அதிகாரிகிட்ட போறோமே, நான் எதையும் பேசணும் நீ நினைக்காதே, அங்க பேச வேண்டியது கர்த்தர் உனக்கு உடனே வெளிப்படுத்தி தருவார். அது மட்டுமல்ல, லூக்கா 21ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிப்போம். லூக்கோ 21:14.
ஆகையால் என்ன உத்தரவு சொல்லுவோம் என்று கவலைப்படாதிருக்கும்படி உங்கள் மனதிலே நிர்ணயம் பண்ணிக் கொள்ளுங்கள்.
அது முதலாவது அங்க கூப்பிடும் போது என்ன உத்தரம் நம்ம பதில் சொல்லணும் மனதிலே நினைக்கணுமா? கர்த்தர் அந்த நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்வார். அதே போல இந்த நாட்கள்ல கர்த்தர் பலவிதமான கவலைகள், சரீரத்துக்கான கவலைகள், நாளைக்கான கவலைகள், உலக கவலைகள், அநேக காரியத்தை குறித்த கவலைகள், எதை பேசுவோம் என்று கவலைகள், இதெல்லாவற்றையும் நம்ம தேவனிடத்துல சொல்லுவோம். கர்த்தர் நம்முடைய கவலைகளை அறிகிற தேவன், நமக்காக விசாரப்படுகிற தேவன் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஒரு அதிகாரி இடத்துல போகும்போது நம்ம படிக்காதவங்க தான், ஆனா அந்த அதிகாரிகிட்ட நம்ம பேசணும். அதுக்கேற்ற வார்த்தைகளை கர்த்தர் உனக்கு தருவார். கர்த்தர் அதுக்கேற்ற ஞானத்தை உனக்கு தருவார். நீ போறது போல இல்ல, பயத்தோட போவேன், ஆனா சந்தோஷத்தோட நீ திரும்பி வரும்படி கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். கர்த்தர் செய்வாரா செய்ய மாட்டாரா? அல்லேலூயா.
இதுவரைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்கு செய்த தேவன் இந்த மாதம் இந்த வாரத்துல நீங்க இதை சந்திக்க வேண்டிய காரியங்கள் இருக்கு. அதனால தான் கர்த்தர் என்கிட்ட சொன்னார், இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு வரும். ஆனபடினால் உங்களுக்கு அந்த புத்தியை கர்த்தர் சொல்லி கொடுக்க சொன்னார். ஆனபடினால எதை பேசுவோம் என்று நீங்க கவலைப்படக்கூடாது. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அடுத்தது கடைசியாக சபைகளை குறித்த கவலை. ஆண்டவர் ஒரு சபை கொடுத்திருக்கிறார்கள், இந்த சபையை குறித்த கவலை. வசனத்தை வாசிப்போம். 2 கொரிந்தியர் 11 அதிகாரம் 3ஆம் வசனம். 2 கொரிந்தியர் 11:3.
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன்.
சர்ப்பமானது போய் அந்த ஏதேன் தோட்டத்துல போய் அவட மனதை கெடுத்தினா, ஏவாள் மனதை கெடுத்தினது போல நம்ம மனதோட கெடுக்காதபடி மற்றவங்க வந்து நம்மள்கிட்ட பேசி நம்ம மனதை கெடுக்காதபடி நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். கர்த்தர் எச்சரிக்கையா சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் வரும், உன் மனதுகிட்ட உன்னை பேசி உன் மனதை கெடுக்கக்கூடிய மனிதர்கள் உங்க இடத்துல வருவாங்கன்னு கர்த்தர் சொல்றார். அந்த சர்ப்பமானது ஏவாளை வஞ்சித்தது போல இந்த மாதத்தில் அப்படிப்பட்ட ஆட்கள் உங்ககிட்ட வரும்போது ஜாக்கிரதையாய் நடந்து கொள்ளுங்க. பேச எப்படி பேச வேண்டுமோ கர்த்தர் உங்களுக்கு அதுக்கேற்ற ஞானத்தை தந்து கர்த்தர் உங்களை நடத்துவார். அது மட்டுமல்ல, 2 கொரிந்தியர் 11 அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசிப்போம். 2 கொரிந்தியர்.
இவை முதலானவைகளை அல்லாமல் எல்லா சபைகளை குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது.
எல்லா சபைகளுக்கும் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஒரு பயம் இருந்துச்சு. ஆனபடினால எல்லா சபைகளை குறித்தும் உங்களை எப்படி நடக்கணும், எப்படி நடக்கணும், ஆண்டவருக்காக எப்படி ஜீவிக்கணும்னு அந்த ஜனங்களை எப்படி நடத்த வேணும் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இருந்ததான அதே பாரம் இந்த நாட்கள்ல ஊழியக்காராய் எங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறாங்க. உங்களோட ஜனங்களை என்ன சொல்லணும், அவங்களுக்கு என்ன புத்திமதிகள் சொல்லணும்னு. ஆனபடினால கர்த்தர் இந்த நாட்கள்ல தம்மோட பிள்ளைகளோடு கூட இருந்து கர்த்தர் அவங்களை நடத்துவார். அதுக்கேற்ற கிருபையே கர்த்தர் உங்களுக்கு தருவார். கடைசியா ஒரு வசனத்தை வாசிப்போம். அப்போஸ்தலர் 20 அதிகாரம் 24ஆம் வசனம். அப்போஸ்தலர் 20:24.
ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவின் இடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன்.
இதை வந்து ஊழியக்காரர் கடைசி நாட்கள் ஊழியக்காரருக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறாங்க. ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து நான் கவலைப்படேன், என் பிராணனை நான் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றுமே விரும்புகிறேன். கர்த்தர் எனக்கு கொடுத்த ஊழியத்தை இதுவரைக்கும் கர்த்தர் கூட இருந்தார். இனிமேலும் கர்த்தர் கூட இருந்து அவர் நடத்தும்படியாக நம்ம தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். அந்த வசனத்தின்படி நம்ம ஒவ்வொரு காரியத்தை நம்ம பார்த்தோம். முதலாவது வந்து சரீரத்துக்கான கவலை, இரண்டாவது நாளைக்கான கவலை, மூன்றாவது உலக கவலை, நான்காவது அநேக காரியங்களை குறித்த கவலை, ஐந்தாவது எதை பேசுவோம் என்றுள்ள கவலை, ஆறாவது சபையை குறித்த கவலை. இப்படிப்பட்ட கவலைகள் நம்மளோட பாரம் நம்ம மனதுக்குள்ள கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த வசனத்தின்படி ஜீவித்து ஆண்டவருக்காக ஜீவிக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.